போன வருஷம் குரூப் ஒன்ல கேட்ட கேள்வி இது வந்து முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை பற்றிய கேள்வி. எவ்வளவு ஊக்கத்தொகை ஆறாவது வருஷத்துலேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுக்குறாங்கிறது பதில். சரிங்களா? ஆனால் இந்த திட்டத்தை பற்றி மற்ற டீட்டெயிலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ குரூப் ஒன்லேயோ குரூப் டூலேயோ குரூப் ஃபோர்லேயோ கேட்டால் நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் பெண் குழந்தைகளை ஸ்கூலில் சேர்த்தணும், பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணணும், ரெண்டு பெண் குழந்தைகளோட குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கணும், இது மாதிரி ஒரு நல்ல நோக்கத்துடன் கொண்டு வந்த ஒரு திட்டம். இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது, ரெண்டு திட்டம் இருக்கிறது. முதல் திட்டம் வந்து ஒரே ஒரு குழந்தை மட்டும் பெற்றுக்கிறாங்க, பெண் குழந்தை மட்டும் பெற்றுக்கிறாங்க, அதுக்கப்புறம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறாங்கன்னா அந்த பெண் குழந்தை பேரில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டுருவாங்க. எங்கே போடுவாங்கன்னா மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டுருவாங்க. இதே திட்டம் இரண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு பெண் குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம்னு ஸ்பிளிட் பண்ணி அதை வந்து அதே மாதிரி மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்திருவாங்க. இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அதை வந்து ரினியூவல் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதோ வட்டி வருதோ அதை சேர்த்து மெச்சூரிட்டியோடு சேர்த்து பெண் குழந்தைகளுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பலனை பெறணும் அப்படின்னா பெண் குழந்தைகள் கம்பல்சரி பத்தாவது பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, பத்தாவது வரைக்கும் கம்பல்சரி அவங்க படிக்கிறதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ரெகுலராக ஸ்கூல் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் ஆரம்பித்தா ஆறாவது வருஷத்துலேருந்து, இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ண ஆறாவது வருஷத்துலேருந்து ஊக்கத்தொகையாக ஆயிரத்தி எட்நூறுரூபா கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் ஆயிரத்தி எட்நூறுரூபா ஊக்கத்தொகையாக கொடுக்கிறார்கள். இது வந்து ஆக்சுவலாக அந்த ஸ்கூல் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுதான் போன வருஷம் டிஎன்பிஎஸ்சி கேள்வி. இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னா ஆண்டு வருமானம், ஃபேமிலியோட ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். பெற்றோரில் ஒருவர் வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்கணும். அதிகபட்ச வயசு வந்து நாற்பது வயசாக நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ இந்த ஸ்கீம் ரிலேட்டடாக கொஷின்ஸ் மறுபடியும் கேட்டாங்கன்னா கரெக்டாக அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க.